வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பதிவுக்குள்ளே போகலாம். எல்லா தவறுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் என்ன செய்தாலும் மன்னிப்பு கொடுக்க முடியாத ஒரே தவறு துரோகம். புது நண்பர்களாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோவை. பழக பழக பால் தான் புளிக்கும் புளிக்கும் என்று சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் பாசம் கூட புளிச்சு போயிடுது. யாருமே முன்னாடி இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் இருப்பதில்லை. பாசமே இல்லாதவங்க கிட்ட பாசம் காட்டினால் பழகிய பாவத்திற்கு வேஷம் வேணும்னா போடுவாங்களே தவிர பாசம் கிடைக்காது. துரோகம் இழைத்தவர்களும் தவறு செய்தவர்களும் என்னவோ பெருமிதமாக தான் வாழ்கிறார்கள். பாதிக்கப்பட்ட நாம் தான் காலம் பதில் சொல்லும், கர்மா பாடம் புகட்டும் என நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உன் கவலைகளை உன்னை படைத்த அவனிடம் மட்டும் சொல். அவன் மட்டும்தான் அதை அடுத்தவனிடம் சொல்லி சிற்றின்பம் அனுபவிக்க மாட்டான். எதிரில் நிற்பவன் எல்லாம் எதிரியும் இல்லை, தோளில் கை போட்டவன் எல்லாம் தோழனும் இல்லை. இதை உணர்ந்தவனுக்குத்தான் கவலை இல்லை துரோகத்தை எண்ணி. நம் உறவுகள் தானே என்று நம்பிக்கை வைக்காதீர்கள். சந்தர்ப்பம் கிடைத்தால் நமக்கு துரோகம் செய்ய எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். நன்றாக கவனித்து பாருங்கள். நாம் பாவம் பார்த்த யாரோ ஒருவர்தான் சரியான சமயத்தில் தான் நம்மை பதம் பார்த்து இருப்பார்கள். எதிரியை காலம் கடந்தால் கூட மன்னித்துவிடு, ஆனால் துரோகியை காலம் கடத்தாமல் துண்டித்துவிடு. நீங்கள் வாழ்வது வாழ்வதனை பார்க்கும் வாய்ப்பு என்னை துரோகிக்கும் கொடுக்க பழிவாங்க அல்ல, உன் துரோகத்தில் நான் வீழ்த்துவிடவில்லை என்ற என கூற. தேவை முடிந்தது நண்பன் துரோகி ஆகிறான், தேவை தொடங்கும் போது துரோகி நண்பன் ஆகிறான். இதுதான் உலகம். எவர் தேவைக்கும் நீ பொருளாகாதே. கூடவே உட்கார்ந்து குழி பறிப்பது அந்த காலம், குழி பறித்த பின் கூட வந்து உட்கார்வது இந்த காலம். நமக்கு முன்னால் சொல்லப்படும் பொய்யும் நமக்கு பின்னால் பேசப்படும் உண்மையும் ஒன்றை மட்டுமே குறிக்கும், துரோகம்.
உனக்கு ஒரு முறை துரோகம் செய்தவன் உனக்கு மீண்டும் துரோகம் செய்வான் என்பதில் உறுதியாக இரு. நட்பின் துரோகம் கத்தியை போன்றது. நண்பன் குத்தும்போது சுகமாகத்தான் இருக்கும். ஆனால் தன்னை குத்தும்போது தான் கொடூரமாக வலிக்கும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் நாம் மாறும் பச்சோந்தி குணம் கொண்ட உறவுகளோடு ஒட்டி இருப்பதை விட தன்னம்பிக்கையோடு தனியாக நின்று விடலாம். சிலர் சுயநலத்திற்காக செய்யும் தவறு பலர் வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. நாம் நம்பும் ஒருத்தர் சில விஷயங்களை நமக்கு தெரியக்கூடாது என்று மறைக்கிறார் என்றால் நாம் அவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து ஒதுங்கி இருப்பது நமக்கு நல்லது. யாரிடமும் ஒட்டாமல் ஒதுங்கி தள்ளி நின்று வாழ்பவர்களை தொந்தரவு செய்யாதீர்கள். சில துரோகத்தின் சுவடுகளில் இருந்து அவர்கள் இன்னும் மீளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வாழ்க்கையில் ஏற்படும் சில தோல்விகளும் துரோகங்களும் கடைசியாக நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒன்றே தான், நாமும் சுயநலமாக இருந்திருக்கலாமோ என்பதை மட்டும்தான். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிங்க நினைக்கிறீங்க தான் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? என்ன செய்ய, எல்லாம் படைத்தவனின் விதியில் உள்ளது என கடந்து செல்ல பழகி கொள்வோம். மறக்காமல் நண்பர்களே இந்த பதிவை பதிவு செஞ்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.